வணக்கம் காற்றும் கடலும் மீனவன். இப்போ வந்து நம்ம என்ன இதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, பெரிய இசைப்படகு, அதாவது பெரிய வந்து இசைப்படகு வந்து எப்படி வந்து கரையேற்றம் பண்ணுறாங்க. இப்போ வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா, வடகடல் தென்கடல் ரெண்டு பகுதி இருக்குது. அதில் வடகடலில் மட்டும்தான் போட்டை வந்து லேண்டிங் பண்ணுற பிளேஸ் இருக்குது, தென்கடலில் வந்து இருக்காது. அதனால் என்ன பண்ணுறாங்கன்னா, இப்போ வந்து அவங்க போட்டை வந்து மேலே இழுக்கிற இடம்னு பார்த்தீங்கன்னா தென்கடல். தென்கடலில் வந்து அவங்க வந்து வடகடலில் வந்து வச்சுருப்பாங்க. இது போட்டை இழுக்கிறதுக்காண்டி மேலே இழுக்கிறதுக்காண்டி எல்லா இன்ஜினு இது பெட்டின்னு சொல்லுவாங்க. அந்த பெட்டி கிட்டி போட்டை கட்டி இழுக்கிறது எல்லாமே வச்சுருப்பாங்க. தென்கடலில் வந்து அந்த அளவுக்கு இருக்காது. அதனால இவங்க என்ன செய்கிறாங்கன்னா, கிரெயினை கூட்டிகிட்டு வந்து அந்த இசைப்படகை வந்து மேலே இழுக்கிற வீடியோ தான் நீங்கள் இப்போ பார்க்க போகிறீங்க. இப்போ பார்த்தீங்கன்னா எப்படி இழுக்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, கிரெயின் சொல்லுவாங்க. அந்த கிரெயினை கூட்டிகிட்டு வந்து கீழே ஒரு பெட்டி மாதிரி வச்சுருப்பாங்க. அந்த பெட்டியை கீழே வச்சு இந்த இசைப்படகை வந்து மேலே இழுக்கிறாங்க. ஒரு 10 பேர் ஒரு 15 பேர்கிட்ட கஷ்டப்பட்டு இதை மேலே இழுக்கிறாங்க. இப்போ நாட்டுப்படகை பொறுத்த வரைக்கும் வேலையாக புரிஞ்சாக்க கொஞ்சம் ஈஸியாக வந்து வேலை முடிஞ்சிடும். இசைப்படகை பொறுத்த வரைக்கும் வேலை அணிஞ்சாக்க கிரெயினை கூப்பிடணும், பெட்டி கட்டணும், மேலே வரணும். சின்ன ஓட்டை இருந்தால் கூட தண்ணி அதிகபட்சம் உள்ளே வர அளவுக்கு அந்த இசைப்படகுல வந்து அமைப்பு இருக்குது. ஏன்டா அதில் உள்ள வெயிட்டு, இன்ஜினு, அதில் உள்ள மேலே உள்ள வெயிட்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப அதிகமாக இருக்கிறனால சின்ன வேலை இருந்தால் கூட அந்த போட்டை இயக்குறது ரொம்ப சிரமம். அதனால தான் கிரெயினை கூட்டிகிட்டு வந்து மேலே இழுத்துக்கிட்டு இருக்காங்க பாருங்கள். அந்த வீடியோவை தான் நீங்கள் இப்போ பார்த்துக்கிறீங்க, எப்படி இழுக்கிறாங்கன்னு பாருங்கள். ஒரு கயிறு மாதிரி ஒன்று போட்டு அழகாக வந்து அந்த கிரெயினை கொண்டு போய் அந்த கொக்கியை வந்து அதில் மாட்டி மேலே கொஞ்சம் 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 கொஞ்சமாக அதை மேலே இழுத்துக்கிட்டு இருக்காங்க. பார்த்தாலும் உங்களுக்கு தெரியும் பாருங்கள். ஒரு ஒருத்தவங்க ஒரு வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. சின்ன சின்ன கட்டையை தூக்கி வச்சு அவங்க வேலை பார்த்துக்கிறது உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். இந்த மேலே இழுத்து முடித்தோடனே அவங்களுக்கு எப்படி இது கட்டுறாங்கன்னு சொல்லி நம்ம பார்ப்போம் வாங்க. அந்த கிரெயின் எப்படி எவ்வளோ இழுக்குன்னு பாருங்க. அந்த கிரெயினாலே இழுக்க முடியல. எவ்வளோ இப்போ வந்து குறைஞ்சது ஒரு 10 டன்னு 20 டன்னாச்சும் இருக்குது இந்த இசைப்படகு. அந்த கொக்கியை கொண்டு போய் அந்த இதில் மாட்டிட்டாங்க. மாட்டி விட்டுட்டு அந்த இது கிரெயின் வந்து எவ்வளோ அழகாக வந்து இழுக்குதுன்னு பாருங்கள். பார்த்தாலும் தெரியும். ரெண்டு ரோப் மாதிரி போட்டிருக்காங்க. அந்த ரோப்பில் வந்து இந்த கொக்கியை மாட்டி விட்டு இழுத்துக்கிட்டு இருக்காங்க. இழுக்க சொல்கிறாங்க. இப்போ அந்த கிரெயின் வந்து இழுக்க போது வந்து பாருங்கள் எப்படி இழுக்குதுன்னு. கொஞ்சம் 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 கொஞ்சமாக தான் மேலே வரேன். அது மேலே வர வர அந்த கீழே பலவை போட்டிருக்காங்க பார்த்தீங்களா? அந்த பலவை வந்து அதுக்கு ரோடு மாதிரி. அந்த பலவை முடிச்சுட்டா இழுக்காது, மண்ணுக்குள்ளே பிதஞ்சிடும். அந்த கீழே பார்த்தா உங்களுக்கு நல்லா தெரியும். அந்த பலவை வச்சு தான் அது மேலே வருது. அப்படியே பைய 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 மேலே கொண்டு வராங்க பாருங்கள். குறைஞ்சது சுமார் வந்து இதை வந்து மேலே கொண்டு வர்றதுக்கு ஒரு அரை மணி நேரத்துக்கு மேலேயாச்சும் ஆகும். அவ்வளோ சிரமப்பட்டு தான் மேலே கொண்டு வராங்க. இது இதே வடகடல் அந்த போட்டு லேண்டிங் இடமா இருந்தால் அவங்களுக்கு ரொம்ப ஈஸியாக முடிஞ்சிருக்கு. இது தென்கடல்னால அவங்களுக்கு வந்து இந்த போட்டை வந்து ஒரு குறிப்பிட்ட இடத்த பார்த்து இந்த கிரெயினை கொண்டு வந்து இதை வந்து மேலே இழுக்கிறாங்க. பார்த்துக்கிறங்க. இதை மீனோட வாழ்க்கை எப்படி இருக்குன்னு பார்த்துக்கிறங்க.
இழுக்கிறாங்க.